வணக்கம், நான் ஜெயஸ்ரீன்னு பொள்ளாச்சியிலேருந்து பேசுகிறேங்க. நான் வந்து அக்ரிகல்ச்சரல் பேக்ரவுண்டு, ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கேன். பங்கு சந்தையில் இருக்கும்போது எனக்கு வந்து இந்த ஜோதிடம் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் மிகுதினால நான் சில பேர்கிட்ட கற்றுக்கிட்டேன். எனக்கு பலன் சொல்ல வரல. அவங்ககிட்ட எல்லாம் கற்றுக்கிட்டாலும் அந்த அந்த முறைகளால் என்னால் பலன் சொல்ல முடியல. அப்புறம் சாரோட புக்கு பாஸ்கரா ஜோதிட ரகசியம் படித்ததுக்கு அப்புறமா சாரை தொடர்பு கொண்டு அந்த அந்த முறைகள் வந்து புக்கில் கூட அவ்வளவு எளிமையாக நல்லா புரியிற மாதிரி எழுதியிருக்கிற அந்த விதம் வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன் ஆக்சுவலாக. ஸோ சாரை கான்டாக்ட் பண்ணி அப்புறம் சார் வந்துட்டு கிளாஸ் எடுக்கிறேன்னு சொன்னப்போ என்னால் நம்பவே முடியல. இவங்க நினச்சது கிடைக்கிது அப்படிங்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவே தான் ஆச்சரியப்பட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஒன் ஆன் ஒன் கிளாஸ் அப்படின்னு சொன்ன உடனே இருந்தது. அப்புறம் ஒன் ஆன் ஒன் கிளாஸ் நானே ரொம்ப டவுட்ஃபுல்லாக தான் உட்காந்தேன். ஏன்னா பாரம்பரிய ஜோதிடம்னு படிக்க ஆரம்பித்தா கூட எதுலேயுமே வந்து ஒரு முழுமை பெறாத தன்மையில தான் இங்கே ஒன்று அங்கே ஒன்று அப்படின்னு படிச்சு ஒரு நேர்த்தியான முறையில படிக்கல நம்ம படிச்சது எல்லாமே. அவரோட பாரம்பரிய ஜோதிடம் பாரம்பரிய ஜோதிட ரகசியம் படிச்சப்பவும் புரிஞ்சுது, பாஸ்கரா ஜோதிட ரகசியம் படிச்சப்பவும் புரிஞ்சுது. சார்கிட்ட கிளாஸ் ஜாயின் பண்ணி January thirty first class start பண்ணாங்க சார். ரொம்ப எளிமையா ஒரு half an hour forty five மினிட்ஸ்ல ஒரு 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 கருத்தும் சொல்லி நம்மளுக்கு அதை புரிய வைக்கிறது அப்படிங்கிறது அது சாரோட தனி ஸ்டைல். அது அது ஒன் ஆன் ஒன் போது ஒரு பர்சனல் அட்டென்ஷன், ஒரு அழகா சொல்ல வந்ததை ரொம்ப அழகா புரியிற மாதிரி, நம்மளுக்கு டவுட் இருந்தா கூட திருப்பி உங்களுக்கு டவுட் இருக்கான்னு கேட்டு, என்னமோ அந்த பழைய காலத்துல எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்த டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப அக்கறை எடுத்து சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு மெத்தடாலஜில திருப்பி படிக்கிறது என்னால நம்ப முடியல. இது இது சாத்தியமான்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முதல்ல நான் கத்துக்கிட்ட டீச்சர்ஸ் எல்லாம் அந்த மாதிரி சொல்லி கொடுக்கல அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து இந்த எனக்கு நம்ப முடியல, சார் இப்படிதான் சொல்லி தர போறாரா, இனி மிச்ச கிளாஸஸும் இப்படிதான் நடக்க போதாங்கிறது எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் கிளாஸ் எனக்கு இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கிளாஸஸ் அட்டன் பண்ணியாச்சு சார் கிட்ட. அந்த ஒரு சிம்பிளா ஒரு மெத்தடாலஜியை சொல்லி அந்த மெத்தடாலஜி புரிய, அதாவது ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுத்தா கூட புரியும், சார் சொல்லி கொடுத்தா புரியும், மற்ற யார் சொல்லி கொடுத்தா புரியுமா தெரியல. சுட்டி காட்டி இது இங்கதான் இருக்கு, இது இதை பார்க்கணும் அதை பார்க்கணும்னு அந்த சொல்லி கொடுக்குற அந்த அந்த நேர்த்தி, ஆஹ் அதனால எனக்கு வந்து நான் இவ்வளோ சிம்பிளா என்னாலையும் சொல்ல முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எனக்கு இப்பவுமே நம்ப முடியும். ஒரு விஷயத்த ஒரு கேள்வி அப்படின்னா சார் சொல்றது அடிக்கடி ஜோதிடம் அப்படின்னாலே கேள்வி நடக்குமா நடக்காதாங்கிற கேள்விக்காக தான் வாடிக்கையாளர் நம்ம கிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த கேள்விக்கான பதில் வெறும் ஆமா இல்ல நடக்கும் நடக்காதுங்கிறத தாண்டி இது எப்படி நடக்கும், இது சீக்கிரமா நடக்குமா மெல்ல நடக்குமா, இதுக்கு காலதாமதம் ஆகுமா, ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் நடந்து அது நடக்காம போயிடுமா, இல்லை ஒரு செவன்டி எயிட்டி பர்சன்ட் நடந்து நடக்காம போயிடுமா, இல்லை நடந்ததுக்கு அப்புறம் பிரச்சனை வருமா, அது அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை இந்த விஷயங்கிறது மொத்தமா நடக்காமையே போயிடுமா அப்படின்னு, இல்லை மற்றவங்க ஹெல்ப்னால இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு ஒரு பன்னெண்டு விதமான ஆன்சர் கொடுக்க முடியுமா ஒரு கேள்விக்கு அப்படிங்கிறது. அந்த நான் யூஸ்வலா கேள்வினாலே ரெண்டே பதில் தான், ஆமா இல்லை அப்படிங்கிறத தாண்டி ஒரு கேள்விக்கு பன்னெண்டு விதமான பதில்களை ஜோதிடத்தின் மூலமா சொல்ல முடியும் அப்படிங்கிறது வந்து அது சாருடைய அந்த நுண்ணறிவை தான் காமிக்குது. சார் அடிக்கடி சொல்லுவாங்க, நான் பெருசா படிக்கல ஆனாலும் நான் இந்த மாதிரி எல்லாம் புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப இது பிஹெச்டி பண்றவங்க கூட இந்த அளவுக்கு யோசிப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ சாரோட ஸ்டைலே வந்து இந்த ஒரு கேள்வியை வந்து ஒரு ஒரு எத்தனை பன்னெண்டு விதமான விஷயங்களை ஆராய்ஞ்சு பதில் சொல்ல சொல்லும் போதுதான் வாடிக்கையாளர் திருப்தி அடைகிறாங்க. ஒரு ரெண்டு தடவை சார் பலன் சொல்லும் போது எனக்கு அதை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. வாடிக்கையாளர்கிட்ட நம்ம நம்ம கிட்ட எல்லாம் எப்படி சொல்றாங்களோ அது மாதிரிதான் வாடிக்கையாளர்கிட்டையும் சொல்றாங்க. அவங்களும் ரொம்ப ஆச்சரியமா இம்ப்ரெஸ் ஆகி ரொம்ப ஆச்சரியப்பட்டு போய் அந்த பதில கேட்கும்போது அவங்க அவங்களோட வியப்பை கண்டெயின் பண்ண முடியல அவங்களால. அந்த மாதிரிதான் விஷயங்களை நான் நேர்ல பார்த்தேன் சார் பலன் சொல்லும்போது. ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங். இந்த இந்த முறையில எனக்கு படிச்சது ரொம்ப பிடிச்சது. வேற நிறைய பேருக்கு ரெக்கமெண்டும் பண்ணிட்டு இருக்கேன் சார். சார்னால நிறைய பேர் பிரயோஜனப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா என்னுடைய நிறைவேறாத ஆசையா தான் இருந்தது ஜோதிட பாடம்ங்கிறது, நிறைவேறாத ஆசையா இருந்தது. அது இங்க வந்துதான் எனக்கு அது முழுமை பெற்றதுன்னு நான் சொல்லணும்.
என் சார்கிட்ட படிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது சாருக்கு அநேக கோடி நன்றிகளை நான் இப்போ சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி.
வணக்கம்.
தேங்க்யூங்க சார்.
நன்றி, வணக்கம். இன்றைய வகுப்புல உங்களுக்கு வந்து ஒரு சிசேரியன் பண்ணி ஒரு குழந்தையை எடுக்கிறத பற்றி ஒரு ஆய்வு வந்து இப்போ நான் ஏற்கனவே பண்ணி கொடுத்துட்டேன்.
சரிங்க சார்.
அதை நீங்கள் ஸ்டூடெண்ட் அதை பற்றி உங்களுக்கு இந்த புதிய மெத்தடில் இந்த மாதிரி ஸ்கைப்பில் வந்து நான் கிளாஸ் இந்த மாதிரி எடுக்கிறேங்கிறது இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது.
சரிங்க சார்.
அதை முத முத அறிமுகம்
சரிங்க சார்.
இப்போ வந்து நான் வந்து புது ஸ்டைல் வந்து உங்களுக்கு லைவாக உங்களுக்கு சார்ட்டை போட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரியே இதில் ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு எல்லாமே டிஸ்பிளேல வச்சு உங்களுக்கு எல்லா விவரத்தையும் விளக்குறேன்.
சரிங்க. சரிங்க சார்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த சார்ட்டில் வந்து நான் நீங்கள் டீட்டெயிலை முதல் நோட் பண்ணிக்கங்க. இந்த ப்ளூ கலரில் இருக்கா இந்த இது வந்து ஆர்பி ரூலிங் பிளானட்னு
சரிங்க சார். ஆமாங்க சார்.
தமிழில் ஆளுங்கிரகம்னு சொல்லுவோம்.
சரி.
என்னுடைய வாடிக்கையாளர் ஒருவர் வந்து தன்னுடைய மருமகளுக்கு டெலிவரி சம்பந்தமாக வந்து எனக்கு இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு எனக்கு மதுரைக்கு ஃபோன் பண்ணார்.
சரிங்க சார்.
அவர் ஃபோன் பண்ணி என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி என் மருமகளுக்கு வந்து சிசேரியன் பண்ணி குழந்தை எடுக்க போகிறதாக டாக்டர் சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த ரெண்டு தேதியில் எனக்கு ஒரு நாள் நல்ல டைம் குறித்து கொடுங்க, நான் வந்து சிசேரியன் பண்ணுறதுக்கு டாக்டருக்கு டேட்டு கேட்டிருக்காங்க, அதை கன்ஃபார்ம் பண்ணி கொடுங்க அப்படின்னு அவர் என்கிட்ட வந்து கேள்வி கேட்டார்.
சரிங்க சார். சரிங்க சார்.
இந்த டேட்டாவை நோட் பண்ணிக்கிட்டீங்களா?
நோட் பண்ணிக்கிட்டேங்க சார்.
இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் மதுரை.
சரிங்க சார்.
இந்த சைடு இருக்கிறது இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழு பன்னெண்டுல இருந்து ஏழு பதினஞ்சுக்குள்ள சிசேரியன் பண்ணுறதுக்கு நான் டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
சரிங்க சார்.
புரியுதா? அதை பற்றி இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சரி, நம்ம அங்கே சார்ட்டுக்கு போவோம் வாங்க.
சரிங்க சார்.
இப்போ ஃபஸ்ட்டு இவருடைய கேள்வி என்ன? குழந்தை பிறப்பு பற்றிய இந்த கேள்வி தான் இவர் கேட்டிருக்காரு.
சரிங்க சார்.
நீங்கள் எப்படி ஆய்வு பண்ணுவீங்க? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. நீங்கள் புதுசாக பிகினர்னு எனக்கு தெரியும், தெரிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
சார் நீங்கள் அடிக்கடி சொல்ற மாதிரி லக்னம் ராசியை காட்டும் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லைங்க சார். அப்போ ஒன்றாம் பாவ புத்திநாதன்
அது ரைட்டு தான்.
அஞ்சாம் பாவ
ஒரு கேள்வியை ஆய்வு பண்ணும்போது இப்படி பண்ணக்கூடாது. முதல்ல ஒரு கேள்வி என்ன அப்படின்னு கேள்வி தன்மையை முதல் புரிஞ்சுக்கணும்.
சரி
இவருடைய கேள்வி டெலிவரிக்கு நாள் குறிக்கிறது தான்.
சரிங்க சார்.
இது நடக்க போற சம்பவத்தை பற்றி இவர் கேள்வி கேட்கிறார்.
சரிங்க ஓகேங்க சார்.
நடக்கிற சம்பவமா, நடக்க போற சம்பவமா, இனிமேல் நடக்கவிருக்கிற சம்பவமா அப்படிங்கிற மூன்று காலங்களை பற்றி முதல் உணரணும். இது குழந்தை பற்றி அல்ல.
சரிங்க சார்.
குழந்தை கன்சீவ் ஆயிடுச்சு, ஒன்பது மாசம் ஆச்சு, டெலிவரி டேட்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அப்படின்னு கேள்வி கேட்டுட்டார். இங்க வந்து சம்பவம் நடைபெறுவதை பற்றி மட்டுமே நம்ம ஆய்வு பண்ணணும்.
சரிங்க சார்.
இங்க போய் கொடுக்கணையே அது இதுன்னு போய் குழப்பக்கூடாது.
சரி
புரியுதா?
சரிங்க சார். புரியுதுங்க.
ஃபர்ஸ்ட் ரூல், லக்னம் ராசியை காட்டும், ராசி லக்னத்தை காட்டும் அப்படின்னு ஒரு ரூல் சொல்லியிருக்கேன் இல்லையா ஏற்கனவே.
ஆமாங்க சார்.
அப்ப இங்கே ஆர்பியில் இந்த இந்த ரைட் சைடு உள்ள சார்ட்ல இந்த பாருங்க, புதன் வீட்டில் ராகு ஸ்டார்ல சுக்கிரன் சப்ல சுக்கிரன் ராகு சப் சப்ல லக்னம் உதயமாயிருக்கு.
சரிங்க.
மிதுன லக்னம் ஓடிக்கும்.
ஆமாங்க சார்.
புரியுதா?
ஆமாங்க சார்.
இப்ப இந்த நாலு கிரகங்கள்ல இதுதான் ஆளுங்கிரகம் அப்படின்னு பேர்.
புரியுதுங்க சார். சரிங்க சார்.
புரியுதா?
புரியுதுங்க சார்.
அவர் கேட்டது வந்து இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டு நாள் டேட்டு கொடுத்துருக்காரு.
சரிங்க சார்.
இந்த கிளாஸ்ல இருக்கு, கூப்பிடுறேன். ம் இவர் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதியா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டார். புரியுதா?
சரிங்க சார்.
நான் இந்த சார்ட்டில் வந்து இங்க கீழே லெஃப்ட் சைடு இந்த கார்னர்ல பாருங்க, இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் நட்சத்திரம் ஓடுது.
புரியுதுங்க சார். சரிங்க. ஆமாங்க சார்.
இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ராகுடைய நட்சத்திரம் ஓடுது.
ஆமாங்க சார்.
அப்ப இந்த ஆளுங்கிரகத்துல வந்து லக்ன நிலையை பாருங்க. புதன் வீட்டுல ராகு ஸ்டார்ல, சுக்கிரன் வீட்டுல ராகு ஸ்டார்ல சந்திரன் இருக்கும்போது பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகுக்கு சொந்த வீடு இல்லைல்ல,
ஆமாங்க சார்.
அப்ப புதன் வீடான மிதுனத்துல ராகு நட்சத்திரமோ அல்லது சுக்கிரன் வீடான துலாத்துல ராகு நட்சத்திரத்திலே இந்த ஜாதகர் பிறக்க போறார், குழந்தை பிறக்க போகுது
ம். சரிங்க சார்.
அப்படிங்கிறத ஆளுங்கிரக லக்ன நிலை பிறக்கக்கூடிய குழந்தையின் ராசி நிலையை காட்டுகிறது.
சரிங்க சார்.
இப்ப இருபத்தி இங்க லெப்ட் சைடு கார்னர் பாருங்க, இருபத்தி ஆறு அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு துலா கன்னியில சித்திரை நட்சத்திரத்துல சந்திரன் போறார்.
சரிங்க சார்.
இருபத்தி ஏழாம் தேதி சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல போறாரு துலாத்துல.
ஆ. சரிங்க சார்.
அப்ப இங்க ரெண்டு டேட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு டேட்ல திருவாத சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் இந்த குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறத நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
சரிங்க சார்.
ஃபிக்ஸ் பண்ணிட்டு இங்க பாருங்க சந்திரனின் நிலைய. கன்னியா லக்னத்துல சந்திரன் ஒன்னாம் பாவத்துல இருக்கும்போது ராகு திசையில
சரிங்க சார். ஆ.
ராகு புத்தியில சந்திரன் இருக்கார்.
ம். சரிங்க சார்.
அப்ப ராகு வந்து கோச்சாரத்துல அந்த லக்னத்துக்கு கன்னியா லக்னத்துக்கு ஆறாம் வீட்டுல இருக்கிறார்.
சரிங்க சார்.
ஆறாம் வீட்டுல இருந்து புதனுடைய நட்சத்திரம் சுக்கிரன் உபநட்சத்திரத்துல இருக்கார்.
சரிங்க சார்.
புதன் வந்து ஏழாம் பாவத்திலும் புதன் வந்து ஏழாம் பாவத்துல இருந்து நாலு பத்தாம் பாவ புத்திநாதனா அமைஞ்சிருக்கார்.
ஆமாங்க சார்.
சுக்கிரன் வந்து ரெண்டாம் பாவ புத்திநாதனாகவும் ஆறாம் பாவ புத்திநாதனாகவும் அமைஞ்சிருக்கார்.
ஆமாங்க சார்.
இது லக்ன புத்திநாதன் சாரி ராகு தசை. ராகு வந்து மூணு அஞ்சு ஒன்பதாம் பாவ புத்திநாதனா இருக்கிறதுனால இது லக்னத்திலிருந்து நல்லா போகும் இல்லையா?
சரிங்க. ஆமாங்க சார்.
அதனால இந்த குழந்தை லக்கண கொடுப்பினை ஒன்று மூணு அஞ்சு ஒன்பது பதினொன்று இருக்கிற மாதிரி இந்த ஜாதகத்தை வடிவமைச்சு கொடுத்துருக்கேன்.
சரிங்க சார்.
அதாவது அதாவது இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை ஏழு மணி பன்னெண்டு நிமிஷத்துல இருந்து ஏழு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள சென்னையில சிசேரியன் பண்ணி குழந்தை எடுக்கலாம் அப்படின்னு இவருக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன்.
சரிங்க சார்.
அவர் கேட்டது டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டுட்டாரு. அதனால அவருக்காக நான் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கையில் கொடுத்துட்டேன். கொடுத்து முடிச்சுட்டு இங்கே ஆர்பி லக்னத்தை போய் நான் போய் அனலைஸ் பண்ணி பார்த்தேன் ஒரு உதாரணத்துக்கு.
சரிங்க சார்.
இப்போ லக்ன புத்திநாதன் சுக்கிரன், அஞ்சாம் பாவ புத்திநாதன் சுக்கிரன் ஆச்சு இல்லையா?
ஆமாங்க சார்.
அப்ப இவர் கேள்வி குழந்தையை பற்றிய கேள்வி இவர் கேள்வி கேட்கிறாரு.
சரிங்க சார்.
இந்த சுக்கிரன் கிரகம் ராகு நட்சத்திரத்துல சந்திரன் உப நட்சத்திரத்துல இருக்கு இல்லையா?
ஆமாங்க சார்.
ராகு நாலாம் பாவ புத்திநாதன், எட்டாம் பாவ புத்திநாதன், பத்தாம் பாவ புத்திநாதன்.
ஆமாங்க சார்.
சந்திரன் ஏழாம் பாவ புத்திநாதன், பதினோராம் பாவ புத்திநாதன்.
ஆமாங்க சார்.
இங்க நட்சத்திரம் எட்டை காட்டி உபநட்சத்திரம் ஏழை காட்டிடுச்சு இல்லையா?
ஆமாங்க சார்.
அதனால எட்டாம் பாவத்தை நட்சத்திரம் காட்டிய பாவத்தை உபநட்சத்திரம் வந்து தடுக்குது. அதனால லக்கண கொடுப்பினை சுக்கிரன் ஒன்று அஞ்சு ஏழு பதினோராம் பாவத்துக்கு ஸ்ட்ராங்கா குறியாடுறார்.
ஆமாங்க சார். ஆமாம். சரிங்க சார்.
அதனால இவர் குழந்தை பிறப்பு சம்பந்தமா கேள்வி கேட்கிறார், குழந்தை நல்லபடியா பிறக்க போகுது அப்படிங்கிறத காட்டுது.
ஆ.
இவர் வந்து சிசேரியன் பண்ணி தானே குழந்தை எடுக்க போறேன்னு சொன்னார் நம்மகிட்ட.
சரிங்க சார். ஆமாங்க சார்.
அப்ப இவருக்கு எட்டாம் பாவம் இங்க இயங்குதா அப்படின்னு பார்த்தோம்னா லக்ன புத்திநாதன் எட்டாம் பாவம் தொடர்பு கொண்டு உபநட்சத்திரம் வந்து ஏழாம் பாவம் தொடர்பு கொண்டதுனால எட்டுக்கு இது பன்னெண்டாயிரத்து.
ம். சரிங்க சார். ஆமாங்க சார்.
அதனால இவருக்கு சிசேரியன் பண்ணி குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நார்மல் டெலிவரியே பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் ஒரு கருத்தை சொல்லிட்டேன்.
ஆ. சரிங்க சார்.
கன்சர்ன் பார்ட்டி நான் சொன்ன உத்தரவாதத்தின் பேரில் இவர் ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி ஈவினிங் வந்து ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு மேலே நம்ம கிளம்பி ஆப்ரேஷன் அங்கே ஆஸ்பத்திரிக்கு போயிடுவோம் அப்படின்னு இருக்கும்போது எந்த சிம்டம்ஸுமே டெலிவரிக்கு டிஃப்ரெண்ட்டே தெரியல.
ஆ. ம். ஆ. சரிங்க சார்.
அவர் திடீர்னு மனசு மாதிரி சார் தான் நார்மல் டெலிவரின்னு சொல்லியிருக்காரு, நம்ம இன்னைக்கு வேணால் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யதார்த்தமாக இருந்துக்கிட்டார்.
சரிங்க சார்.
நான் ஏழை காலுக்கு சிசேரியன் பண்ணுறதுக்கு டைம் குறித்து கொடுத்துருக்கேன். இந்த பொண்ணு வந்து ஏழரை மணிக்கு மேலே இடுப்பு வலி வந்துருச்சு.
சரிங்க சார்.
ஓ ஓ சரிங்க சார்.
இடுப்பு வலி வர ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகும்போது டாக்டர் வந்து ஆப்ரேஷன் ப்ரோக்ராம்லாம் கேன்சல் பண்ணிட்டான். இனி நம்ம அட்மிட் பண்ணுங்க, குழந்தை பிறக்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணார்.
ஆ
கரெக்டாக நான் இந்த மாதிரி ஒம்பது ஐம்பதுக்கு இரவு ஒம்பது ஐம்பதுக்கு நார்மல் டெலிவரியாக ஆயிடுச்சு.
சரிங்க சார். ஓ சரிங்க சார். அருமை.
சார்ட்டு உங்களுக்கு அனலைசிங் புரியுதா?
புரியுதுங்க சார்.
ஆளுங்கிரக லக்ன புத்திநாதன் சுக்கிரன் ஒன்று அஞ்சு ஏழு பதினொன்றுக்கு தொடர்பு படுறாரு.
சரிங்க.
இங்கே எட்டு பன்னெண்டு ஏழை காட்டுறதுனால இங்கே வந்து சிசேரிங் நடக்காது அப்படின்னு முடிவு பண்ணேன்.
ஆமாங்க சார். சரிங்க சார்.
முடிவு பண்ணிட்டு லக்ன புத்திநாதன் சுக்கிரன், அஞ்சாம் பாவ புத்திநாதன் சுக்கிரன் பெண் கிரகம், ஏழு பதினொன்றாம் பாவ புத்திநாதன் சந்திரன் அதுவும் பெண் கிரகமாக இருக்கிறதுனால பெண் குழந்தை சார் பிறக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்.
ம். சரிங்க சார். ஓ அது சொல்லிட்டீங்க.
அதே மாதிரி பெண் குழந்தைய பிறந்துருச்சு.
சூப்பருங்க சார். சரிங்க சார்.
இந்த டாபிக்ல உங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இல்லைங்க சார், கிளியராக சொல்லிட்டீங்களேங்க சார்.
இந்த மாதிரி உங்களுக்கு பயிற்சி கொடுக்கறது உங்களுக்கு எப்படி மனநிறைவா இருக்கா?
ரொம்ப சிம்பிளாக ரொம்ப தெளிவாக கிளியராக சொல்லியிருக்கீங்க சார். டவுட்டே வரலைங்க சார். அது அதை விட என்னையும் ரெக்கார்டிங் போட சொல்லி அந்த அந்த லெசனை நான் திருப்பி திருப்பி உங்களோட வாய்ஸ்லயே உங்களோட நீங்கள் சொல்கிறத அப்படியே நான் திருப்பி திருப்பி கேட்கும்போது எனக்கு இது வந்து அப்படியே பதிஞ்சிருங்க சார் மனசுல. டவுட்டுங்கிறதே வராது ஃபர்ஸ்ட் சார்.
இப்போ என்னுடைய லேப்டாப்ல இருந்து இந்த என்னுடைய டெஸ்க்டாப்பவே உங்களுக்கு டிஸ்பிளே காமிச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது இந்த புதிய முறை வந்து ஃபஸ்ட் டைம் நான் இப்போ பண்ணுறது. இந்த ஃபார்மெட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சரிங்க சார். ரொம்ப ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்குங்க சார். இப்போ நான் பாட்டுக்கு நீங்கள் இந்த என்ன என்னோட சைடில் ஒரு சாஃப்ட்வேரில் போட்டு பார்க்கும்போது அது மிஸ்மேட்ச் ஆகும். இது நீங்கள் போட்டது அப்படியே நானும் இங்கே பார்க்குறேன். நீங்கள் சொல்லி கொடுக்குறத அந்த மவுஸோட கர்சர் கரெக்டாக இங்கே இங்கே நல்லா காமிக்கும்போது நான் அந்த கர்சர் மட்டும் ஃபாலோ பண்ணினா நீங்கள் பேசுகிறதையும் கர்சரையும் ஃபாலோ பண்ணும்போது தெளிவாக புரியுதுங்க சார். ஒரு டவுட்டே இல்லைங்க சார்.
இந்த ஃபார்மேட் அப்போ மன மன திருப்தியாக இருக்குது உங்களுக்கு?
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க சார். ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும் நான் இந்த மாதிரி ஒரு மெத்தடாலஜியை, அதாவது ஒரு ஜோதிடர் பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு ஒரு குரு கிட்டேருந்து அப்படியே அவர் அவரோட அனாலிசிஸ் அப்படியே பார்க்கறது ரொம்ப நிறைவா இருக்குங்க சார். அருமையான முறையா இருக்குங்க சார். நிறைய பேர் இது மாதிரி பயன்படணும் சார்.
நான் இதை வந்து புதிய முயற்சியில் இந்த மெத்தடில் இது வரைக்கும் யாரும் வகுப்பு எடுக்கலை. நான் முதன் முறையாக வகுப்பு எடுக்கிறதுக்காண்டி இந்த ரெக்கார்டிங்கும் உங்களை வச்சு பண்ணியிருக்கேன்.
சரிங்க.
ரொம்ப நன்றி.
சரிங்க.